ஆட்சியர் முன்பு பாட்டு பாடி அசத்திய கல்லூரி மாணவிக்கு பரிசு வழங்கி வாழ்த்து தெரிவித்த மாவட்ட ஆட்சியர் அருணா. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள சமூக நீதி கல்லூரி விடுதிகளில் தங்கி பயிலும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான கடை திருவிழா மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் கடந்த வாரம் நடைபெற்றன. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கும் நிகழ்வு மாவட்ட ஆட்சியர் அருணா தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இன்று நடைபெற்ற இந்த நிகழ்வில் மொத்தமாக நூத்தி முப்பத்தி ஐந்து மாணவர்களுக்கு சான்றிதழ், கேடயம் மற்றும் பதக்கங்களை வழங்கினார் மாவட்ட ஆட்சியர் அருணா. இந்நிகழ்ச்சியில் புதுக்கோட்டை மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல மாவட்ட அதிகாரி ரவி, மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் தனி வட்டாட்சியர் பாலமுருகன் கூட்டிட்டு அதிகாரிகள் உடன் இருந்தனர். இந்நிலையில் அனைத்து மாணவர்களுக்கும் கை கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்தும் நிகழ்வு பங்கேற்ற மாவட்ட ஆட்சியரிடம் புதுக்கோட்டை மாவட்ட மருதன்கோன் விடுதியைச் சேர்ந்த முதலாம் ஆண்டு கல்லூரி மாணவி முத்து ஸ்ரீ தன் தயாரித்து வழங்கிய பாடலை தங்கள் முன் பாட வேண்டும் என ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்தார். இதையடுத்து மாவட்ட ஆட்சியர் பாடலை முழுமையாக பாட மாணவிக்கு தெரிவித்தார். இதையடுத்து அந்த மாணவி மாவட்ட ஆட்சியருக்கு முன்பு பாடலை பாடி அசத்தினர். அவருக்கு வாழ்த்து தெரிவித்த மாவட்ட ஆட்சியர் அலுவலக பின் ஒரு நாளில் தாங்கள் மிக பெரிய பாடகராக வர வேண்டும் எனவும் அவருக்கு பரிசையும் வழங்கி பாராட்டு தெரிவித்தார்.
ஓகே.
இங்க பாருங்க மேடம். அப்படியே இருங்க, அப்படியே இங்கே பாரு. அப்படியே இருங்க. அப்படியே இங்கே. அப்படியே இரு. ம், அப்படியே இங்கே பாரு. என்ன வரும்? இங்கே அப்படியே இங்கே ஷீல்டு. அப்படியே இங்கே பாரு. அப்படியே இங்கே பாரு. அப்படியே இங்கே பாரு. அப்படியே இங்கே பாரு. சார், அப்படியே இங்கே பாரு. அப்படியே இங்கே பாரு.
தன்னா தன்னன்னா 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 தன்னன்னா. சுட்டெரிக்கும் சூரியனே உன் கோபம் என்ன செய்யும்? மறைந்து போன வான்மழை உன் மாதகம் என்ன செய்யும்? நாம் நினைத்தால் உலகை எல்லாம் பசுமையாக்க முடியும். இனி மழை நீரெல்லாம் எங்கள் வீட்டு குடிநீராக மாறும். தாய் மண்ணே தமிழ் மண்ணே, தாய் மண்ணே தமிழ் மண்ணே, உன் தாகம் தீர்ந்து விடும், இனி தாகம் தீர்ந்து விடும். சேமிப்போம் சேமிப்போம் எல்லோரும் சேமிப்போம், காத்திடுவோம் காத்திடுவோம் மண்ணு வா. தன்னன்னா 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 தன்னன்னா.
Very good, very proud of you. செம வாய்ஸ். ட்ரை ப்ரொஃபஷனல் சிங்கிங். ரொம்ப நல்லா பாடுறீங்க. Very nice.
Thank you ma'am.
Congrats. Team was also good. Very nice. Thank you.